எல்லோருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை அன்புடன் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் எதை பற்றி சொல்ல வரேன்னா, மூட்டு வலி. அந்த மூட்டு வலி எதனால் உருவாகுது, அதை எப்படி தடுக்கலாம், அதுக்கு என்ன வழிமுறை, எல்லாத்தையும் நான் இப்போ இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. மூட்டு வலி வரத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, உடல் எடை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, முட்டி தேய்மானம். மூன்றாவது, நம்ம எடுத்துக்கிற உணவு முறை. இந்த மூணு நாள் தான் நம்மளுடைய முட்டி தேய்மானம் அடையிறதும் முட்டி வலி ஸ்டெயின் ஆகி உருவாகிறதும், இப்படி பல காரணங்கள் இருக்குது. முட்டி தேய்மானம் உள்ளவங்க அது வேற கண்டிஷன். சாதா எனக்கு நின்னாலே வலி வருது, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்னாலே எனக்கு வலி வருது, தினமும் சமையல் பண்ணக்குள்ள எனக்கு வலி வருது, ரெண்டு மூணு மாசமா தொடர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க மட்டும் இந்த டிப்ஸ் வந்து அவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த முட்டி தேய்மானம் உள்ளவங்களுக்கும் அந்த இந்த டிப்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இல்லைன்னா நம்மளுக்கு அதுக்கான அடுத்த சிகிச்சையை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்டெயின், அதாவது முட்டியோட அந்த இறுகும் தன்மை, வலி, நாளுக்கு நாள் இந்த வலி வந்து கூட்டிகிட்டே போகிறது, இதுக்கான தீர்வு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது ஒரு ஐஸ், ஒரு ஐஸு இப்போ ஒரு ஐஸ் கட்டியே நினச்சிங்க. இதை இது என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் இரவு ரெண்டு வேளையும் இந்த முட்டி இந்த இடம் இருக்கும் கீழே, அந்த கப்பு அந்த கப்பு கீழே இடம் இருக்கும், இந்த இடத்தாண்ட அப்படியே மசாஜ் போல கொடுங்க அந்த ஐஸ் எடுத்து. அப்புறம் இந்த side left side right side இந்த மாதிரி கொடுங்க. இந்த மாதிரி இப்போ ரெண்டு முட்டிலையும் எனக்கு வலி இருக்கு அப்படின்றவங்க இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் லெஃப்ட் சைடு, அப்புறம் ரைட் சைடு, அப்புறம் ரைட் சைடு, அப்புறம் லெஃப்ட் சைடு, இந்த மாதிரி கொடுத்துட்டு ஐஸ் கொடுத்துட்ட பிறகு இந்த டைக்ளோஃபினக் ஆயில்மெண்ட், இது வந்து கடையில் வந்து விற்கும். டைக்ளோஃபினக் எல்லா மெடிக்கல் மருந்து கடையிலையும் இது வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு வலி நிவாரணம் உடைய ஒரு மருந்து, டைக்ளோஃபினக் ஆயில்மெண்ட். இது எல்லா மெடிக்கலையும் கிடைக்கும். இதை வாங்கி நான் சொன்னபடி அந்த ஐஸ் ஃபஸ்ட்டு பத்து நிமிஷம், இந்த முட்டிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த முட்டிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்துட்ட பிறகு இந்த டைலோ டைக்ளோஃபினக் ஆயில்மெண்ட் நீங்கள் ஏதோ ஒர்க்குக்கு போகிற மாதிரி இருந்தால் ஏழு மணிக்கெலாம் இந்த காலுக்கானதை அந்த சிகிச்சையை வந்து செய்யுங்க. ஐஸ் கொடுத்துட்டு இந்த டைக்ளோஃபினக் ஆயில்மெண்ட்டை தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க்குக்கு போகலாம். அதே போல் உங்களுக்கு மதிய டைம்லையும் டைம் இருந்ததுன்னா திரும்ப ஐஸ் கொடுங்க, இந்த டைக்ளோஃபினக் ஆயில்மெண்ட் தடவுங்க. இல்லைன்னா நீங்கள் காலையும் நைட்டும் செஞ்சாலும் போதும். அதுவும் இல்லாமல் நைட்டு செய்கிறது நல்லா இன்னும் கொஞ்சம் கூட டைம் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு வந்து கொஞ்ச நேரம் செஞ்சால் அது மறுத்துருது அப்படின்றவங்க ஓரளவு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த முட்டிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த முட்டிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம். இல்லை எனக்கு இந்த ஒரு காலில் மட்டும் தான் வலி இருக்குன்ற சொல்கிறவங்க அந்த ஒரு காலில் மட்டும் ஐஸ் கியூப் கொடுங்க. ஓகேவா? இது ஒரு டிப்ஸு. ரெண்டாவது கல்லுப்பு. கல்லுப்பு வந்து வறுத்துருங்க. வானலில் போட்டு வறுத்துட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கங்க. காட்டன் துணி எடுத்துக்கிட்டு அந்த கல் உப்பு வறுத்ததை இதில் அந்த துணியில் கொட்டிடுங்க. அது ஹீட்டாக இருக்கும். வறுத்தது வந்து ஹீட்டாக இருக்கும். அந்த வறுத்த அந்த கல் உப்பை இதில் கொட்டுருங்க. ஒரு சாம்பிள் தான் சொல்லி காமிக்கிறேன் எல்லாத்தையுமே. இது வந்து அந்த கல் உப்புன்னு வச்சுக்கலாம். இப்படி உள்ளே கொட்டிங்க. கொட்டிட்டு இதை வந்து ஒரு இப்படி சுருட்டுவோம்ல ஒரு மொந்தையா, அந்த மாதிரி சுட்டுருங்க. இந்த மாதிரி சுருட்டிட்டு இது வந்து எப்படின்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து அப்புறம் பெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து ஹீட் நீங்கள் தாங்க முடியாது. அதுக்காக சொல்கிறேன், போதுமான அளவு சூடு. ஓகேவா? அந்த அளவுக்கு வந்த பிறகு உங்களுக்கு எந்த காலில் வந்து முட்டியில் பெயின் இருக்கோ அந்த காலில் இப்படி வச்சு எடுங்க. இப்படி வச்சு எடுங்க. நான் ஐஸ் கியூப் கொடுத்தல அதே போல் வச்சு எடுங்க. இந்த மாதிரி வச்சு வச்சு எடுக்கக்குள்ள நல்லா அது வந்து அப்சர்வ் பண்ணி இழுக்கும் அந்த வலியை. ஓகேவா? இந்த மாதிரி வச்சு வச்சு எடுங்க. உங்களுக்கு ரெண்டு கால்லையும் வலி இருக்குதுன்னா அந்த ரெண்டு கால்லையும் இப்படி வைக்கலாம். இது வந்து ரெண்டாவது டிப்ஸு. அப்புறம் மூணாவது டிப்ஸ் என்னன்னா, நல்லெண்ணெய். நல்லெண்ணெயை வந்து ஹீட் பண்ணி வாரத்தில் ஒரு நாள் உங்களுடைய முட்டி, அந்த முட்டி கீழே இல்லைன்னா அந்த முட்டி இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா மசாஜ் கொடுங்க. நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணி சூடு, மிதமான சூடு, ரொம்ப சூடுலாம் வேணாம், உங்களுக்கு தாங்குற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த மாதிரி இருக்க இருக்கிற அந்த எண்ணெய், அந்த ஹீட்டை உங்களோட முட்டியில் நல்லா வாரத்தில் ஒரு நாள், நீங்கள் ரெண்டு நாள் கொடுத்தாலும் பெஸ்ட்டு தான். புதன் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள் கொடுத்தாலும் நல்லா பெஸ்ட்டு தான். நல்லா மசாஜ் பண்ணுங்க. இப்படி நீங்கள் மசாஜ் பண்ணக்குள்ள நல்லா அப்சர்வ் ஆகும். உள்ள அப்சர்வ் ஆகி அந்த நல்லெண்ணெய் வந்து உள்ள வந்து அந்த போனுக்குள்ள இறங்கும். உங்களுக்கு தெரியாது, ஆனால் வந்து மசில்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணும் அந்த நல்லெண்ணெயை. நீங்கள் வாரத்தை ரெண்டு நாள் செஞ்சால் நல்லது, ஒரு நாள் செஞ்சாலும் ஓகே தான். உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அப்படி நீங்கள் பார்த்துக்குங்க. அப்புறம் இந்த டைக்ளோஃபீனக் ஆயில்மெண்ட்டை நான் என்னுடைய அந்த டைட்டில் நேமில் எழுதுறேன். தெரியாதவங்க, அந்த எனக்கு நேம் தெரியல அப்படின்றவங்க நான் டைட்டில் நேமில் எழுதுறேன், நீங்கள் பார்த்து மெடிக்கலில் வாங்கிங்க. ஐஸ் கொடுத்துட்ட பிறகு இந்த டைக்ளோஃபீனக் ஆயில்மெண்ட்டை தடவுங்க. இதை ஒரு தொடர்ச்சியாக ஒரு மூணு நாள் பண்ணுங்க, உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும். வாரத்தில் ஒரு நாள் நல்லெண்ணெய் மசே மசாஜ் கொடுங்க. இதை பண்ணாலே போதும், பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமும் எனக்கு வலி இருக்கு அப்படின்னு சொல்றவங்க ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துடலாம். ஓகேவா? இதை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. இதை பண்ணாலே உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிரும். நன்றி.